ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi சீரியல்லேருந்து நாளைக்கான எபிசோடுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணுறேன். நாளைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத காவேரி விஜய் சந்திப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறது. எந்திரிச்சு 6 மணிக்கு என்ன நடக்குது, Mahanadi சீரியலில் விஜய் காவேரி சந்திச்சுட்டாங்களா, என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக விஜய்கிட்டேருந்து காவேரிக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. சந்தோஷமான விஷயம் பயங்கரமாக வந்து இருக்க போகுது. நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. காவேரி எதிர்பார்க்காத விஷயத்த வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவார். ஆனால் காவேரி ஹாப்பி ஆகிற விஷயத்த தான் பண்ணுவார், டிசப்பாயிண்ட் ஆகிற விஷயத்த பண்ண மாட்டார். இது நான் சொல்கிறேன். ஆனால் அடுத்து ஆஃபீஸ் போகிற அந்த வழியிலேயேவும் பெரிய பெரிய சம்பவம்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் என்னோடது. ஆஃபீஸ் டாக் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காவேரி விஜய் வந்துட்டு பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம டைரக்டர் சார் எல்லாம் தரமாக பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிறது. ஆனால் இந்த ராகினி மேட்ரு, இந்த லெட்ரு மேட்ரு, இந்த ஃபோன் மேட்ருலாம் தெரிய வரும். ஆனால் இப்போதைக்கு தெரிய வராது, அது கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறது. அது கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னாலுமே அந்த ராகினி கூட உட்காந்து தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எவ்வளோ நாளைக்கு பண்ணுமோ பண்ணட்டும், அது நமக்கு தேவையில்லை. விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போயிட்டாலும் அந்த ராகினியும் ஆஃபீஸுக்கு வர மாட்டான், அது தேவையில்லாத வேலை அங்கே ஆணி அப்படிங்கிறதுனால அந்த ஆணியை விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த ராகினியும் இது விஜயும் காவேரியும் ஆஃபீஸுக்கு வந்துட்டால் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அது வந்து அவங்க வச்ச அவங்க கோட்டை, அதனால் அவங்க இஷ்டம்தான் அப்படிங்கிறது. இப்போ ஆஃபீஸ் ஸ்டாக் வந்து முன்னாடி வந்து போச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ ரொமான்ட்டாக சூப்பராக கொண்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆஃபீஸ் ஸ்டாக்கையும் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளத்தை கண்டிப்பாக வந்து காவேரி தான் சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து சூப்பர் வீடியோ.